எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள். சார், போன வருஷம் சித்திரைக்கு அந்த கிஃப்ட் கொடுத்தீங்க, இந்த வருஷம் என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு இருக்காங்க. இந்த வருஷம் நம்ம வந்து சித்திரை திருநாளுக்கு வெள்ளி நாணயம், ஐம்பொன் நாணயம் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ரெண்டு விதமாக கொடுக்கலான்ட்டு இருக்கோம். நாளையிலேருந்து புக்கிங் ஸ்டார்ட்டுங்க. எல்லாரும் எதிர்பார்க்குற அளவுக்கு நம்ம கொடுக்கலாம். ஏன்னா வந்து தமிழ் புத்தாண்டப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றா வெள்ளி நாணயம் நம்ம கொடுக்கணும், இல்லை வந்து ஐம்பொன் நாணயம் கொடுக்கணும். சரிங்களா? நம்ம ஐம்பொன்னில் அதுவும் கொடுக்குறோம், வெள்ளி நாணயம் கொடுக்குறோம். தமிழ் புத்தாண்டுக்கு சித்திரை திருநாளுக்கு நம்ம அந்த ரெண்டில் எது வேணாலும் கொடுக்குறோம். நம்மள்கிட்ட ரெண்டில் எது வேணாலும் கொடுக்கணும், நீங்கள் ரெண்டுமே கொடுங்கன்னு கேட்பாங்க. அதனால் வந்து ரெண்டு யாருக்கு எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? பிளான் பண்ணியிருக்கோம், ஒரு 10 10 கிராமில் பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாங்க, நம்ம எப்படி நம்ம கடையில் கிடைக்குதோ அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். நாளையிலேருந்து புக்கிங் ஸ்டார்ட்டு. நாளையிலேருந்து புக் பண்ணுறவங்களுக்கு, இன்றைக்கி பண்ணுறவங்களுக்கு கேட்டாங்க, இன்றைக்கி யாருக்கும் தெரியாது. நம்ம நாளைக்கு வெள்ளிக்கிழமை நல்ல நாள். வெள்ளிக்கிழமையிலிருந்து வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 4 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக்கிங் இருக்குது, பண்ணிக்கலாம். அப்புறம் வரும் ஞாயிற்றுக்கிழமையும் கம்பல்சரியாக வந்து நம்ம ஆஃபீஸ் இருக்குது. எல்லோரும் வந்து கேட்குறாங்க, எனக்கு திங்கக்கிழமை வந்து சித்திரை திருநாள் அன்றைக்கி நாங்கள் வந்து மிஷின் எடுத்து ஓட்டணும், தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி நாங்கள் ஓட்டணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கம்பல்சரி நாங்கள் டெலிவரி எடுத்துக்கிறோம், எனக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஆஃபீஸ் வைன்னு கேட்டிருக்காங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி ஆஃபீஸ் நம்ம வைக்கிறோம். ஒரு மிஷின் வந்திருக்கு, மிஷின் இருந்த மிஷின் எல்லாமே முடிஞ்சு இன்றைக்கி ஒரு 7 மிஷினோ 8 மிஷினோ தான் இருக்குது. இன்றைக்கி நாளைக்கு ஒரு 10 மிஷின் வரும், நாளான்னைக்கு ஒரு 10 மிஷின் வரும். நீ சித்திரை திருநாள் வரைக்கும் புக்கிங் நிறைய இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை மிஷின் வரும், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதனால் அதுக்கு எந்த மாற்றமும் இல்லை. எல்லாத்துக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து 2 நாளுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போடுறோம். ஏன்னா நம்ம வீடியோ போடுற நமக்கு டைம் இல்லை, உங்களுக்கே தெரியும். நம்ம ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கிறோம். நம்ம துணி எடுத்துகிட்டு இருக்கிறோம், நூல் கொடுக்குறோம், எல்லாமே நம்ம தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து சப்போஸ் 2 நாளில் முடியல அப்படின்னா என்ன பண்ணுறது, நம்ம இன்றைக்கே பண்ணுறோம். சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வீட்டை ஆல்ரெடி நம்ம கஸ்டமர் எல்லாத்துட்டையும் நம்ம இது தான் சொல்லிகிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நமக்கு டிரான்ஸ்போர்ட்டில் போட்டிங்கன்னா உங்கள் அட்ரஸ்ஸு போட்டுவிடுங்க. யார் அனுப்புகிறீங்க அப்படிங்கிறது உங்கள் நேம் எழுதி போட்டுவிடுங்க. உங்கள் நேமும் உங்கள் ஊரும் போட்டுவிடுங்க. எங்கள் நேம், எங்கள் கம்பெனி நேம் போடாட்டியும் பரவாயில்ல, எங்கள் கம்பெனிக்கு வர்றது எங்களுக்கு தெரியும், எல்லா நம்பரை பார்த்து நாங்கள் பண்ணிக்குவோம். தயவு செஞ்சு நீங்கள் போடும்போது உங்களுடைய அட்ரஸும் இங்கே பேரும் எந்த ஊரும் அப்படின்னு எனக்கு மென்ஷன் பண்ணி நீங்கள் எனக்கு தயவுசெய்து அனுப்பிச்சுடுங்க. வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 பண்டல் 60 பண்டல் இன்றைக்கி மட்டும் வந்திருக்கு. யார் யார் எந்தெந்த ஊர்லேருந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற தகவல் எனக்கு தெரிய மாட்டேங்குது, யார் பண்டல்னு தெரிய மாட்டேங்குது. ரெண்டாவது புக் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுறீங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்எல்ஆர் காப்பி கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ண போகிறதில்ல. அதாவது வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் வரும், சரிங்களா? நீங்கள் அதே மாதிரி நீங்கள் சொல்லிச்சா உங்களுக்கு மெசேஜ் வருமல்லன்னு சொல்கிறீங்க. எனக்கு ஒரு நாளைக்கு 30 பேர் போட்டாங்கன்னா நான் யாருன்னு நான் நோட் பண்ணுவேன். நல்லா தெரிஞ்சுங்க, எனக்கு நார்மல் மெசேஜ் தான் வரும். நார்மல் மெசேஜில் வந்து இவங்க போட்டிருக்காங்க, இவங்க போட்டிருக்காங்க, இது எல்லா நம்பரும் எனக்கு என்ன தெரியும்? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் போட்டு நாங்கள் சேவ் பண்ணி வச்சுருப்போம். அதில் வந்து உங்கள் பேரை போட்டு நீங்கள் வந்து எல்லார் காப்பி அனுப்புனீங்கன்னா, ஓ இவங்க அனுப்பிச்சிருக்காங்க, எங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். தயவு செய்து சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணுங்க. எல்லோரும் வந்து நீங்கள் இப்போ நான் எல்லா டைமும் இதைத்தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஒன்றுமே இல்லாமல் இருக்குது, வெறும் மொட்டையாக இருக்குது. நம்ம அதை யாருன்னு வச்சு நம்ம கண்டுபிடிப்பீங்க? சரிங்களா? தயவு செஞ்சு எனக்கு போட்டுருந்தா அதை நேம் வச்சு போட்டு விடுங்க, உங்கள் பேர் எழுதி போட்டு விடுங்க, அவ்வளோதான். லாஸ்ட் டைம் வந்து மிஷின் எப்படி ஓட்டுறது, நூல் எப்படி வியாபாரம் பண்ணியிருந்து சொல்லியிருந்தோம். எல்லோரும் பரவாயில்ல, நம்ம சொன்னதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40-50 பண்டல் நம்ம நூல் போயிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம நினச்சது மாதிரி போயிருக்கு. 50 பண்டல் ஏற்கனவே எடுத்தவங்களும் நல்லா சொல்லியிருக்காங்க, சார் எனக்கு இத்தனை நாளாக ஒரு ஐடியா தெரியல, நீங்கள் எப்படி நூல் வியாபாரம் பண்ணணும், நீங்கள் ரொம்ப வந்து மோட்டிவேஷனாக பேசுகிறீங்க, எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு இதனால் வந்து பரவாயில்ல நல்லா போயிட்டுருக்கு, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி வந்து நம்ம இன்னும் டெய்லி இந்த மாதிரி நீங்கள் வீடியோ போடுங்க, ஒரே வீடியோ நீங்கள் போட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் போட்ட வீடியோ நான் ரொம்ப லேட்டாக தான் பார்த்தேன், பார்க்குறவங்க பார்ப்பாங்கல்ல. ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து டெய்லி கம்பல்சரியாக வந்து இந்த நூல் வியாபாரம் பண்ணுறதை போடுங்க, மிஷின் பண்ணுறதை போடுங்க, எல்லாத்தையுமே நாங்கள் டெய்லி கம்பல்சரி வீடியோ போடுங்க, அதுக்குன்னு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கிக்கிங்க அப்படிங்கிறாங்க. நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். டெய்லி ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து ஒரு வீடியோக்கு நம்ம ஒதுக்கிடுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏதோ ஒன்று பண்ணுவோம் நானும் நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, எங்களுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைய மாட்டேங்குது, நேரம் அமைய மாட்டேங்குது. நானும் போடலாம். எல்லா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஃபுல்லாக வந்துட்டு இருக்காங்க. டைமிங் இருக்கிறதில்ல எங்களுக்கு. ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டைம் இருக்கிறதில்ல. எல்லோரும் லோக்கல் இருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்து நூலை கொடுத்து உதறி செக் பண்ணி கையோடு இருந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ஸோ நம்ம வந்து பேச முடியறதில்ல, வீடியோ போட முடியறதில்ல, நிறைய காரணங்கள் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு புரியுது. இருந்தாலும் நாங்களும் முயற்சி பண்ணுறோம், வீடியோ போடுறதுக்கு நாங்களும் முயற்சி பண்ணுறோம், டெய்லி வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதனால் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்களும் பண்ணுறோம். பார்க்கலாம், நாளையிலேருந்து எப்படி ட்ரை பண்ணுறோன்னு பார்க்குறோம். அப்புறம் நிறைய பேர் சில கஸ்டமர் வந்து, சார் நீங்கள் நூல் எப்போ எடுப்பீங்க, துணி மிஷின் எவ்வளோ தர்றீங்க, மெட்டீரியல் எவ்வளோ தர்றீங்க, என்ன ஏதுன்னு நிறைய கேள்வி கேட்டுட்ருக்குறாங்க. நான் எல்லாத்திட்டையும் சொன்ன மாதிரி தான், ஒரு கிலோ துணி வந்து நாங்கள் 52 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிரித்த நூலை வந்து திருப்பி 80 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். லைஃப் டைம் பைபேக் கொடுக்குறோம். சரிங்களா? மிஷினோட விலை 72,000 கொடுக்குறோம். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா புக்கிங் பண்ணிட்டு லேட்டு டைமிங்கெல்லாம் ஆகாது. இன்றைக்கே வர்றீங்க, மிஷினை புக் பண்ணுறீங்க, பேமெண்ட் கட்டுறீங்க, இன்றைக்கே உங்களுக்கு நாங்கள் மிஷின் வந்து கொரியரில் புக் பண்ணிடுவோம். இன்றைக்கி புக் பண்ணால் உங்களுக்கு நாளைக்கு வந்துடும். சில பேர் வந்து சார் கொரியர் பண்ணுறீங்க என்ன ஏது எங்களுக்கு அதை பற்றி தெரியல, நாங்கள் எப்படி மிஷினை தூக்கிட்டு போகிறது, எப்படி மூட்டையை தூக்கிட்டு போகிறதுன்னு கேட்குறாங்க. லாரி சர்வீஸ் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா லாரியில் கூண்டு போட்ட வேனில் வந்து பார்த்தீங்கன்னா அனுமார் வந்து மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏபிடி பார்சல் சர்வீஸ், அந்த மாதிரி MSS service, Mettur super service, KPN travels, A1 travels, Nova transport, Navatha transport இருக்குதுங்க, ஏஆர்இ டிரான்ஸ்போர்ட் இருக்குது, ஏகேஆர் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, எஸ்ஆர்இ டிரான்ஸ்போர்ட் இருக்குது, ஏஆர்எஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, நிறைய இருக்குது. ரதிமீனா டிரான்ஸ்போர்ட் இருக்குது, பாண்டியன் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அலப்பி டிரான்ஸ்போர்ட் இருக்குது, விஆர்எல் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, ஏகப்பட்ட டிரான்ஸ்போர்ட் இருக்குது. எல்லாமே வந்து டோர் டெலிவரி நாங்கள் பண்ண சொல்லிடுவோம். அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து மிஷினும் மெட்டீரியல் வந்ததுக்கப்புறம் அவங்க நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா திருப்பி உங்களுக்கு கூப்பிடுவாங்க. ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி அவங்களுக்கு கூப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க. இதே எங்கள் மெத்தேடு, இதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. சரி, இப்போ மிஷின் வந்துருச்சு, நான் மிஷின் நாங்கள் இறக்க போகணும். எல்லாத்துக்கும் இனிய அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள், சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள். நாளையிலேருந்து புக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணி புக் பண்ணிடுங்க. எல்லாத்துக்கும் பரிசு உண்டு. நன்றி, வணக்கம்.